அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல தினமும் ஓர் உபதேசம் உங்களில் ஒவ்வொருவருடனும் அல்லாஹ் மறுமை நாளில் தனித்தனியாக பேசுவான் அப்பொழுது அல்லாஹுக்கும் உங்களுக்கும் இடையே மொழிபெயர்ப்பாளர் இருக்க மாட்டார் தடுக்கின்ற திரையும் இருக்காது என்று ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் அறிவிப்பவர் அன்ஹு நூல் புகாரி நாற்பத்து மூன்று அன்புள்ள சகோதர சகோதரிகளே உங்களில் ஒவ்வொருவருடனும் அல்லாஹ் மறுமை நாளில் தனித்தனியாக பேசுவான் என்ற வாசகத்திலிருந்து அனைவருக்கும் அல்லாஹுவுடன் பேசக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் என்று நாம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது ஏனென்றால் யார் அல்லாஹ் விரும்புகின்ற வகையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டாரோ அவருடன் தான் மறுமை நாளில் அல்லாஹ் பேசுவான் என்று புரிந்து கொள்ளும் விதமாக பல திருக்குறானுடைய வசனங்களும் ஹதீசுகளும் அமைந்திருக்கின்றன சுருக்கமாக சொல்லுவதாக இருந்தால் அல்லாஹுவின் கோபத்தை பெற்றவர்கள் அல்லாஹுவின் சாபத்தை பெற்றவர்கள் அல்லாஹ் விரும்பாத வகையில் தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டவர்கள் ஆகியோருடன் அல்லாஹ் பேச மாட்டான் என்பதை அந்த வசனங்களும் ஹதீசுகளும் தெளிவுபடுத்துகின்றன எனவே மறுமை நாளில் அல்லாஹ் நம்முடன் பேச வேண்டும் என்றால் உலக வாழ்க்கையில் நாம் நம்முடைய செயல்பாடுகளை அல்லாஹ் விரும்புகின்ற வகையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் மேலும் அது எந்த அளவிற்கு இனிமையான ஒரு வாய்ப்பு என்றால் அல்லாஹுவுக்கும் நமக்கும் இடையே எந்த ஒரு மொழிபெயர்ப்பாளரும் தேவைப்படாத அளவிற்கு நாம் புரிந்து கொள்ளும் விதத்தில் அல்லாஹ் நம்முடன் பேசுவான் மேலும் அல்லாஹுவை நாம் பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் அவன் நம்மோடு பேசுவான் என்பதை விளக்கும் விதமாக நமக்கு மத்தியில் எந்த திரையும் இருக்காது என்ற வாசகமும் இந்த ஹதீஸில் வந்துள்ளது இப்படிப்பட்ட பாக்கியத்தை பெறுவதற்கான முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும் அல்லாஹு உதவி செய்வானாக வாக்ரு தவானா அனில் அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்து